வீதியில் வந்து போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் வந்து போராடுறாங்க செவிலியர்கள் வீதியில் வந்து போராடுறாங்க துப்புரவு பணியாளர்கள் எந்த தாய்மாரும் ஆயிரரூவா கொடுங்க வீட்டுக்குன்னு வந்து வீதியில் போராடல எந்த தங்கையும் வந்து ஆயிரம் ஆயிரம் எங்களுக்கு கொடுங்கன்னு புதுமை பெண் திட்டத்தில் கொடுங்கன்னு கேட்கல அதில் பல லட்சம் வாக்குகள் இருக்குது ஒரு வேலை அதை நிறைவேற்றலை எதிராக திரும்பிச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும் நினச்சி இதை நிறைவேற்றிட்டாங்க துப்புரவு தொழிலாளர்கள்லாம் அவங்களுக்குன்னு ஒன்றும் இல்லை ஒரு வலுவான அமைப்பு ஒதுவும் இல்லை சமவேலை சம ஊதியம் கட்டு ஆசிரியர் போராடுறவங்களையும் ஒரு பொருட்படுத்துகிற மாதிரி இல்லாது அந்த கோரிக்கையும் நீண்ட காலமாக இருக்குது இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் வந்து நிறைவேற்றி தருவோம்னு சொன்னது தான் தேர்தல் அறிக்கையிலே கடந்த முறை தேர்தல் அறிக்கையிலே இதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம்னு கொடுத்தது தான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு தான் போராடுறாங்க அது செய்ய மாட்டாங்க என்ன நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நிர்வாக சீர்கேடு மாற்று பொருளாதார பெருக்கம் இல்லை வரி இன்னொன்று தான் இருக்கு அதில் சொத்து வரி மின்கட்டண உயர்வு இந்த மாதிரி அத்தியாவசியத்தில் உயர்த்தி தான் நம்ம மக்களை சுரண்டிதான் இந்த இதை செய்ய வேண்டியது இருக்கு சைக்க முடியாத சுமையை மக்கள் மேலே திணிச்சிருது சொத்து வரி மின்கட்டண உயர்வு இதெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அதை பற்றி கவலைப்பட முடியல இப்போ நம்ம என்னென்னா இவ்வளவு லட்சம் கடன் வாங்கியிருக்கோம் நம்ம எதை ஒன்றுமே சிறப்பாக நிறைவேற்றலையேங்கிறதான் என்ன கல்வியை தரமாக கொடுத்தோம் இல்லை போக்குவரத்து இருக்குது போக்குவரத்து எல்லாம் தனியார் கொடுத்தாச்சு அரசு போக்குவரத்தை நீங்கள் பார்க்குறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயப்படுத்தி கொண்டு போகிறாங்க அப்போ மின் உற்பத்தி விநியோகமும் எல்லாம் தனியார் முதலாளிகள் சோளாரும் சரி காற்றாலையும் சரி சூரிய ஒளியும் சரி எல்லாமே தனியாருக்கு போகுது தனியார்டிருந்தால் நம்ம வாங்கிக்கிறோம் இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு திட்டமே நமக்கு மருத்துவ தரம் உயர்த்தப்பட்டதுனோ இல்லை சாலை போடுதல் பராமரிப்பில் சிறப்பாக இருக்குதுன்னு எது ஒன்றுமே நம்ம நிறைவடையில போது இவ்வளவு கடன் ஏன் வந்தது அப்படின்னா அதுதான் தெரியல இது வாங்கி வாங்கி இப்படி இலவசமாக இறச்சி விட்டுட்டா அப்புறம் என்ன வருது எத்தனாயிரம் கோடி வட்டியை கட்டுறது சொல்லுங்க வீதியில் வந்து போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் வந்து போராடுறாங்க செவிலியர்கள் வீதியில் வந்து போராடுறாங்க துப்புரவு பணியாளர்கள் எந்த தாய்மாரும் ஆயிரம் ரூபா கொடுங்க வீட்டுக்குன்னு வந்து வீதியில் போராடல எந்த தங்கையும் வந்து ஆயிரம் ஆயிரம் எங்களுக்கு கொடுங்கன்னு புதுமை பெண் திட்டத்தில் கொடுங்கன்னு கேட்கல எந்த தம்பிகள் வந்து தமிழ் மகன் எங்களுக்கு ஆயிரம் கொடுங்கன்னு கேட்கல இதெல்லாம் வாக்குப்பறிக்கிறதுக்கான நுட்பந்தானே பிஜேபி மொத்தமாக பீகாரில் பத்தாயிரம் போட்டுச்சு பெண்களுக்கு உங்களுக்கு மொத்தமாக பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டுச்சு இது மாசம் மாசம் ஆயிரம் போட்டு ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்குது ரெண்டும் வாக்குக்கான நம்ம முதலமைச்சர் வந்து பொங்கலை திராவிட பொங்கல் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வந்து இந்த மோடி பொங்கல் இந்த பொங்கல் ஏன் ரெண்டு பேரும் இப்படி ஒரு உறவு கொண்டாட அவசியம் ஓடி பொங்கல்னா அங்கிட்டு ஓடி சொல்ல வேண்டியதுதான் சும்மா போட்டு அவங்களுக்கு எந்த பெருமையுமே தமிழனுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான் கீழடியை வந்து இந்திய திரா இந்திய நாகரிகம் இவன் திராவிட நாகரிகம்தான் தமிழன்னு அவனுக்கு நாகு சொல்லிக்கிறோம் அது சொல்ல பயப்படுவான் எந்த பெருமையும் தமிழர்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான் ஏன்னா இவன் ஒருத்தன் தான் ஒரு மூத்த குடியாக இருக்கான் பெருமை மிகுந்த இனமாக இருக்கான் ஆகப்பெரிய இலக்கியத்தை வச்சிருக்கான் உலகத்திலே சிறந்த இலக்கியங்களை தன் தாய்மொழியிலேயே படிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறான் முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனக்கூட்டமாக இருக்கிறான் இவனை ஒழிக்கணும் வரலாற்று பெருமையோடு இருக்கிற இனமாகவும் இருக்கிறான் இவனை ஒழிக்கணும் அதனால் அவனுக்கே அவனுடைய அடையாளங்களை மறைச்சி அழிக்கணும்னு நான் பாருங்க உலகத்துக்கு எங்கள் நம்மளுடைய தேசிய பண்டிகை நம்மளுடைய பண்டிகை பொங்கல்னு தெரியும் அப்போ அதை ஆளாளுக்கு சொல்லிக்கிருவாங்க உங்களுக்கு கோபம் வருதா இப்படி சொல்கிறதுனால வருதுன்னா மாற்றி போடுங்க வாக்கை அவங்களுக்கு போடாமல் இருங்க எனக்கிட்டே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன் வேறு ஏதாவது நடந்தால்தான் திமுக வந்து அதில் நான் எப்பவுமே கவனம் செலுத்துறதில்லை கருத்து போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் நான் நாலு விழுக்காடு வருவேன்னாங்க எட்டரை விழுக்காடு வந்தேன் நம்பி வழக்கா போட்டு நிற்க முடியும் அதெல்லாம் எனக்கு எப்போ உடன்பாடு இல்லை கருத்துங்கிறது எடுக்கிறாங்கல்ல அவங்க கருத்து அது புரிதா எந்த கருத்துக்கும் வாக்கு இல்லை ஐயா காசுக்கு தான் வாக்கு காந்தி இங்கே எந்த தலைவனுக்கும் ஓட்டு கிடையாது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் எங்களுக்கு போட்டால் தான் காசு இல்லாத வாக்கு மற்ற எல்லாம் ஐநூறு ஆயிரம் அந்த நான் சொன்னேன் இங்கே மதிப்புமிக்க ஒரே தலைவர் காந்தி தான் அவருக்கு தான் ஓட்டு தேர்தல் அறிக்கை நாங்கள் கொடுக்கறதில்ல உங்களுக்கு தெரியும் ஏன்னா அது பயனற்றது அது வந்து அது இடைக்கு போடக்கூட பயன்படாது அந்த அறிக்கை இவங்க கொடுக்குறதெல்லாம் நான் வந்து ஆட்சி எப்படி நடத்துவோம் அப்படின்னு ஒரு செயல்பாட்டு வரைவு எப்படி எப்படி அப்படி தான் கொடுத்தோம் இந்த முறையும் கொடுப்போம் அதில் ஒரு ரெண்டு சிக்கல் இல்லை எங்களுக்கு முதன்மையானது நூறு நூறு முதன்மையான திட்டம் அது நாங்கள் சொல்லும்போது நீங்கள் அதை வெளியிடுவேன் நீங்கள் இப்போ பாருங்கள் அதில் வேறு ஒரு நாடை படைக்கணுங்கிற கனவு எனக்கு இருக்குது நீங்கள் இந்த ஊழல் லஞ்சமற்ற பசி பஞ்சமற்ற இந்த சாதி இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை மது மத போதை இந்த பெண்ணி அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமை இந்த படி ஒரு கொடுமை இதெல்லாம் இல்லாத ஒரு புதிய ஒரு நாட்டை படைக்கணும்னு நான் நினைக்கிறேன் இது முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும்னு எங்கள் அண்ணன் நிரூபித்தப்பட உலக அங்கீகரிக்களை ஒழிய தமிழீழ மண்ணில் அவர் கட்டின நாட்டில் லஞ்சம் கிடையாது பொய் கிடையாது சூதாட்டம் கிடையாது மது கிடையாது ஊழல் கிடையாது கொலை கொள்ளை கிடையாது பாலியல் வன்கொடுமை கிடையாது சாதியை ஏற்ற தாழ்வுகள் எதுவுமே கிடையாது அப்படி ஒரு கனவு தேசத்தை அவர் படைச்சார் அந்த கனவு இப்போ எங்ககிட்ட இருக்குது அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன் தொடர்ந்து தாக்கப்பட்டு வரது வடநாட்டில் வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை தூண்டிவிடுவதற்கான ஒரு குழந்தை அப்படின்னு சொல்றாங்க அதை பார்த்து இல்லை தொடர்ந்து தாக்கப்படுறாங்கன்னு நீங்கள் சொல்றது நான் ஏற்கில்ல ஒரு திருத்தனியாக அந்த பசங்க போதையில் பண்ணிட்டாங்கன்னு அதே மாதிரி அந்த அவங்க வட இருந்து வர்ற இளைஞர்களும் நிறைய இங்கே குற்றங்களை செய்கிறாங்க இந்த போதைகள் அதிகமாக உள்ளே வர்றது காரணமே அவங்களுடைய வருகை ஒரு காரணம் ரெண்டாவது அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற நம்ம பிள்ளைகள் வயிட்டுக்கு காட்டு வேலைக்கு போயிட்டு வர பெண்களை வன் வலுக்கட்டாயமாக வன்புணர்வு செய்கிறது தாக்குறது காவல்துறையே வட இந்திய இளைஞர்களெல்லாம் சேர்ந்து தாக்கும்போது நீங்கள் இதை கேள்வி வைக்கலையே வெரைட்டி வெரைட்டி நம்ம பிள்ளைகளெல்லாம் அடித்தாங்கள்ல அப்போல்லாம் நீங்கள் கேட்கலையே அதனால் நீங்கள் வன்முறையை நம்ம ஊக்கப்படுத்தலை அது பிள்ளை அதை வந்து அரசு தடுத்து கண்டிக்கணும் யாரையும் தாக்கி அழிக்கிறது அடித்து விரட்டுறதெல்லாம் நம்ம நோக்கம் ஒவ்வொருக்கும் உரிய பாதுகாப்பு இருக்கணும் ஆனால் எங்களுடைய இது வந்து வட இந்திய இளைஞர்கள் வட இந்தியர்கள் அதிக வருகை வந்து தமிழ் இனத்திற்கு ஏற்கனவே இது தாய் நிலத்திலே அரசியலும் அதிகாரமும் இல்லாமல் அடிமையாக இருக்குது இந்த இனம் இதுக்கென்று இல்லை சும்மா நாடுன்னு ஒரு பேர் இருக்கும் இதுக்கு ஒன்றும் இல்லை ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த நிலை நீடிக்கும்போது இப்போ அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் அவங்க எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்துட்டு வரும்போது என்ன வரும்னா இந்த நாட்டினுடைய அரசியலும் அதிகாரமும் மறுபடி வட இந்தியர்கள்ட்ட போகும் இது இந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாறும் ஏற்கனவே எல்லா இடங்களிலும் இந்தி இருக்குது எல்லா இடங்கள்லேயும் சாதாரண பெட்டி கடை காட்டு வேலை தோட்ட வேலை எல்லா இடத்துலையுமே வட இந்தியர்கள் வருகிற வந்துருச்சு தவிர்க்க முடியாத கூலியாக வேலையாட்களாக மாறிட்டாங்க ஏன்னா நம்மளை நுட்பமாக உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான் உங்களுக்கு புரியுது சும்மா உட்காந்துருக்கு ஆஸ்திரன்னுட்டான் அப்போ அந்த இடம் வேலை அப்படி இருக்குது தேவை இருக்குது அவன் வந்து அந்த இடத்த நிறைச்சிட்றான் அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது அவன் இங்கே வீடு எடுப்பான் இங்கேயே தங்குவான் இங்கே குடும்பத்தை எடுப்பான் இங்கே வாக்கு உரிமை எடுப்பான் அப்போ அவன் ஒரு நாட்டினுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் அவனே தீர்மானிப்பான் தானாக அதிகாரம் அவன் கைக்கு போயிடும் நான் ஏற்கனவே அடிமையாக இருக்கேன் மேலும் அடிமையாகி அப்போ நாடற்ற நிலமற்றவனாக அடித்து விரட்டப்படுவேன் இது நடக்கும் நீங்கள் சொந்த மண்ணில் இருந்தால் நான் பதிவு பண்ணுறேன் எழுதிவெங்க இன்னொரு ஒரு பத்தாண்டுகளில் இது நடக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா இந்த திராவிட அதிகாரங்கள் வந்து அதை தடுக்காது அதை தடுக்காது என் பிள்ளைகளுக்கு ஏன் அந்த வேலையை கொடுக்க முடியாதா திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக உங்களுக்கு எவ்வளோ வேறு வேணும் நூறு பேரா இந்தா நான் அனுப்புகிறேன் வயக்காட்டுக்கு வேலைக்கு ஆளா இந்தா நான் அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்ப முடியாதா என்ன கேரளாவில் நூறு நாள் வேலை திட்டத்தை எப்படி பயன்படுத்துது கேரளா நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க இப்போ நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் போட காசு வச்சுருக்கீங்களா எங்கே உண்டியை நிறுத்துவீங்க என் நாட்டை இந்தியா மாதிரி ஒரு வளர்கிற நாட்டில் சும்மா உட்கார்ந்துரு சம்பளம் தரேங்கிற ஒரு நாட்டை எங்கேயா பார்த்துட்டு இருக்கீங்களா இருபத்தெட்டு விழுக்காடு சோறு இல்லாமல் படுக்க போகிறான் பட்டினி குறியீட்டில் இருக்கிற நாட்டில் நம்ம நாடு முதன்மையான இடத்துல இருக்கு அவ்வளோ பசி இருக்கு அவ்வளோ ஏழ்மை இருக்கு ஒரு நாட்டு மக்களின் ஒரு குடிகளினுடைய அறிவாற்றல் உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கணும் அந்த நாடு தான் வாழும் வளரும் சும்மா சம்பளம் சம்பளந்தாரங்கிற நாடு பறிக்கிற வேலை தானே இது அதனால உழைக்கும் திறனற்று போயிட்டாங்க நம்ம பிள்ளைங்கள் ஏன்னா குடி பொழுதுபோக்கு கேளிக்கை இலவசம் எல்லாமே இலவசம் வருது அதனால அவன் வந்து வட இந்திய வருகை தவிர்க்க ஆயிடுது இது பேராபத்து பேராபத்து அவ்வளோதான் சொல்ல முடியும் பார்த்தேன் செய்தியில் அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையா அரசே விக்கிது அப்புறம் என்ன அரசு மருத்துவமனையில் குடிக்கிறதுல என்ன இருக்குது நல்லா குடிங்கன்னு தானே விக்குது இதை சொல்றதுக்கு யாரு யார் நடவடிக்கை எடுப்பா சொல்லுங்க நடவடிக்கை எடுத்தா வியாபாரம் குறையும் பரவாயில்ல பொங்கலுக்கு பணம் கொடுக்க முடியாது அரசு அங்கீகரிச்சு மதுவை வித்துட்டு இத போய் பேசிட்டு இருந்து நடவடிக்கை எடுக்க முடியும் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்

நானே நடவடிக்கை எடுக்க போறாங்க சொல்லுங்க அது ഒന്നും பண்ண முடியாது அது அதிகார திமிறல பேசுறதுக்கு நம்ம ഒന്നും பண்ண முடியாது அந்த ஆட்சிய பங்கு அப்படிಂದ್ರ அந்த அது தெரியல அது ஆட்சியல பங்கு அப்படிங்கறது அது அவர் தம்பி ஒரு கொள்கையா வச்சிருக்கறப்பல இங்க நிறைய கட்சிகள் ஆட்சியல பங்குங்கிறது கோரிக்கை வைக்கிறாங்க அதனால அந்த அத கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க இப்போ என்னன்னா மத்தியில் வந்து ஆளுகிற கட்சியெல்லாம் ஆட்சியில் பங்கு கொடுக்கத்தானே செய்யுது காங்கிரஸ் இருக்கும்போது பாரதிய ஜனதா இருக்கும்போது இப்போவே பாருங்க நிறைய கட்சிகள் வந்து ஆட்சியில் பங்கு எடுத்துருக்குது கூட்டணி ஆட்சி அது மாதிரி முறையே இந்த மாநிலத்தில் கேட்குறாங்க அது தவறு ஒன்றும் இல்லை அது ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறது தம்பியுடைய பெருந்தன்மையை காட்டுது அது அது வரவேற்கத்தக்கதுதான் காரக்குடி தொகுதியில் கடைசியாக அறிவிப்போம் இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அறிவிப்போம் சொந்த மண்ண சொந்த மண்ண காரைக்குடி மட்டும் இல்லை எனக்கு தமிழ்நாடே என் சொந்த மண்ண தான் இல்லை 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 எனக்கு எனக்கு வந்து நான் நான் ஒரு ஒரு ஊருக்காரன் இல்லையே நான் உலகத்துக்கானவன் அது இந்த தமிழ்நாட்டுக்கானவன் எனக்கு நீங்க வந்து இந்த இந்த ஒரு வட்டத்துக்குள்ள எங்க தாத்தா தெய்வ திருமகன் சொன்ன மாதிரி தான் கடல் என்னைய குட்டையாக்க முடியாது நீங்க ஒரு குளமாவோ கண்மாயாவோ ஆக்க முடியாது நீங்க எதிர்பார்க்குறீங்களா இல்ல இல்ல அறிவிப்புங்கிறது பிப்ரவரி இருபத்தி ஒன்னு தான் இல்ல மொத்த வேட்பாளர் சொந்த ஊர்ல ஒரு தாய் பாசா இருக்குங்களா நம்ம பிள்ளைன்னு எல்லாத்துக்கும் அவசரப்படுறீங்க நீங்கள் அது காமிப்போம் இருபத்தி ஒன்று அறிவிப்போம் இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று திருச்சியில் மாநாடு இருக்குது அதில் எல்லா வேட்பாளரையும் அறிவிப்போம் இப்போ நாங்கள் வந்து நூறு நூற்றம்பது வேட்பாளர்கிட்ட தான் அறிவிச்சிருக்கோம் இன்னும் மிச்ச வேட்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணி வச்சுருக்கோம் அப்போ மொத்தமாக அறிவிப்போம் இல்லை அது எங்கள் கோட்பாட்டில் இல்லை இப்போ எனக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து நான் ஒரு கட்சியோட இணைந்து வேலை செய்யணும் ஒரு கூட்டணி வைக்கணும்னா தனித்து ஒரு கட்சி தேவையில்லை என்னோட தத்துவம் தனியாக இருக்குது இப்போ எனக்கு வந்து எங்களுக்கு வந்து தலைவர் வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியுது அவரை இவங்க அந்த படத்தை வச்சாலே அடிச்சு விட்டுருவான் அப்படி இருக்கும்போது இவங்க என் பக்கத்தில் உட்காரவோ பேசவோ பயப்படுவாங்க மீறி வந்தாலும் எங்கள் கோட்பாடு வேற நாங்கள் வந்து தனித்தமிழ் ஈழம் அது தவிர எங்களுக்கு வேறு தீர்வு இல்லைம்போம் எங்களுக்கு ஒரே கொள்கை மொழி தமிழ் தான்பம் பயிற்று மொழி தமிழ் ஆங்கில கட்டாய பாடமொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி விரும்பினால் கற்பம்பம் இதை ஏற்கனவுங்க ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்தல் பட்டுப்பூச்சி வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் இதெல்லாம் அரசு பணின்னு நான் மாற்றுவேன்பேன் இவங்க சிரிப்பாங்க ஐயோ ஆடு மாடு மாய்க்க சொல்கிறாங்க அப்படின்னு ஆனால் வீட்டில் போய் நல்லா பால் சாப்பிடுவாங்க கறி தின்பாங்க அது வேறு என்னடா லெக் பீஸ்லாம் சாப்பிட்லாங்க பைத்தியக்கார கூட்டம் இங்கே பால் வளத்துறை இருக்கும் பால் இருக்கும் வளம் எங்கே இருக்குது எங்கே இருந்துடா பால் வருது வளத்துறை எங்கேடானா இல்லை கால்நடை துறைக்கு ஒரு அமைச்சர் இருப்பார் கால்நடை எங்கன்னா இருக்காது அது மாதிரி சில கோட்பாடுகளோடு நம்ம உடன்பட முடியாது நீங்கள் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் ஆனால் இதில் எங்கே எந்த கட்சியோடு சேர்ந்து உழைப்பீங்க நீங்களே சொல்லுங்கள் இவங்க எல்லோரையும் ஒழிச்சா தான் அதை ஒழிக்க முடியும் உண்மையா இல்லையா சொல்லுங்கள் நான் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க காசு கொடுத்தா தான் வெல்ல முடியுங்கிற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் நான் வந்து முப்பத்தாறு லட்சம் வாக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காம பெற்றிருக்கேன் இன்னும் முப்பத்தாறு லட்சம் கூட்டிட்டேன்னா நான் ஓடிடுவேன் அப்போ மக்களுக்கு இந்த பிள்ளை வென்றுவான் அப்படின்னு நம்பிக்கை வந்துடும் நீங்கள் காசு கொடுக்கும்போதே ஊழல் லஞ்சத்துக்கான விதை அங்கே ஊண்டப்பட்டது எந்த கேள்வி நீங்கள் என்கிட்ட கேட்க முடியாது ஏன்னா நீங்கள் காசு வாங்கிட்டு தான் வாக்கு செலுத்தி இருக்கீங்க இப்போ

வென்றாரா இல்லையா அதை சொல்லுங்க ரெண்டு முறை வென்றாருல அப்ப ரெண்டு முறை வென்றாரா இல்லையா கூட்டணி வச்சு வென்று கூட்டணி வச்சு வென்று என்ன நீங்க தனிச்சு நின்று வெல்ல முடியாதுன்னு சொல்றீங்க தனிச்சு தனிச்சு நின்று முப்பத்தி நாலு தொகுதியில் முப்பத்தி நாலு தொகுதியில் நாற்பது பாராளுமன்றத்தில் முப்பத்தி ஏழு தொகுதியே அம்மா ஜெயலலிதா வென்றாங்களா இல்லையா தனிச்சு நிற்கிறது தனிச்சு தனிச்சுன்னா என்ன போய் காட்டுக்குள்ள தனியாக நிற்க எட்டு மக் ஒரு தலைவனுக்கு முதல் அழகு தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பணும் தன் மண்ணை முழுமையாக நேசிக்கணும் இதுதான் தகுதி நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன் நேசிக்கிறேன் அவங்களை நம்பி நிற்கிறேன் எனக்கு எதுக்கு கூட்ட நீ இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இருக்கும்போது எனக்கு எதமிழ்கட்சியுடைய கொள்கைகள் கொள்கைகள் மக்களை முன்னேற்றம் கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையை தான் சில விஷயங்கள் தமிழர்கள் தேவைப்படுவாங்க நீங்க நீங்க மக்களை வந்து என்னைக்குமே நான் சொல்றேன் என் மக்கள் மகத்தானவர்கள் இது எங்கள் தாத்தா ஜீவானந்திலிருந்து எல்லாருமே சொல்லி கொடுத்தது என்னன்னா மக்களை குறை சொல்லாதீங்க எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சதான் மக்களை குறை சொல்லக்கூடாது நான் யாருன்னு நினைக்கிறீங்க நீங்க யாரு நீங்கள் அந்த இருந்து நம்மளை பெற்ற தாய் தந்தையர் என் தாயும் தந்தையும் படிக்கலை என்னை படிக்க வச்சானில்ல அப்படி இப்படி பேசக்கூடாது மக்கள் என் மக்கள் மகத்தானவர்கள் இவ்வளவு சாதி மத உணர்ச்சியை தூண்டி சாராயம் பணம் கொடுத்து எல்லாம் சாப்பாடு கொடுத்து இவ்வளவு வேலை செஞ்சும் எனக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் மக்கள் தேடி போட்டு ஒரு சின்ன பயிர் பிள்ளைகளை அங்கீகாரம் பெற்ற ஒரு தனித்த கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் மகத்தான வந்தானே வரும் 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 கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும் வரும் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும் நான் வந்து ஒரு மூங்கில் மரம் போல நீங்க சீன மூங்கில் வந்து ஒன்பது ஆண்டுகள் கழிச்சுதான் அது முளைச்சி வெளியில வருது ஆனா ஆறே மாசத்துல விண்ணை தொடர் உயரத்துக்கு போயிருது ஏன்னா வலுவான அடித்தளத்தை அந்த வேர் என்ன செய்யுது கீழே இவ்வளவு விரைந்து வளர்றதுக்கான ஆற்றலை பூமிக்குள்ளே அந்த வேறு ஒன்பது ஆண்டுகளை அந்த வேரை பரப்பி வலிமைப்படுத்திட்டு டக்குன்னு மேலே வருது இப்போ நான் அப்படி வரமாட்டேன்னு எப்படின்னு நினைக்கிறீங்க ஒரே நாளில் மாறு மாறுதல்னு இதெல்லாம் வேணாம் வேற ஒன்று வரணும்னு மக்கள் நினச்சா வந்துட போகுது இங்கே பொறுமையும் ஒரு வித போர் தான் இப்போ நான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது போராட்டம் தான் அதனால இது நீங்கள் வந்து அப்படி அப்படி இது பண்ணிடாதீங்க அப்புறம் அப்படிங்கன்னு சொல்கிற மாதிரி நாங்கள் மெதுவாக வருவோம் ஆனால் ஒருபோதும் பின்னோக்கி போக மாட்டோங்கிறவ்ல அது மாதிரி கொஞ்சம் காலம் எடுக்குது இங்கே மாறுதல் என்பது மகத்தானது ஆனால் அது கொஞ்சம் காலம் எடுக்குது எது ஒன்றுமே எளிதாக நடக்கணும்னு நினைக்கிற மக்களின் மனநிலையில் அந்த மாறுதலுக்கான சிந்தனை வர கொஞ்சம் காலம் எடுக்குதுங்கிறான் தொடக்கத்தில் அது ரொம்ப கடினமாக இருக்குது அப்புறம் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது எப்படி பார்த்தாலும் இறுதியில் மாற்றம் தான் அழகாக இருக்குதுங்கிறான் அது கொஞ்சம் காலம் எடுக்கும் காலம் எடுக்கும் அதனால அதை நீங்கள் பொருள்படுத்தாதீங்க நாங்கள் கொஞ்சம் கூட தற்சொருவடையலை நீங்கள் அடைஞ்சிரது யாருக்கு எல்லா எங்களுக்கு ஒரு சவாலும் இல்லை எங்கள் கோட்பாடு எங்கள் பாதையில் எந்த இடையூறும் இல்லை எங்கள் தத்துவத்துக்கு நாங்கள் முன்வைக்கிற அரசியலுக்கு எந்த இந்த நிலத்தில் யாருமே இல்லை உலகத்திலே முன்னெடுக்கல ஒரு அரசியல் கட்சி இங்க மரம்னா என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு மரம்னாவே என்னன்னு தெரியல அவனுக்கு மரத்தின் பயன் என்னன்னே தெரியல மலைனா என்ன கடல்னா என்ன ஆறுனா என்ன நீரின் அவசியம் என்ன எதுவுமே தெரியாது அவனுக்கு அவனுக்கிட்ட நாடு இருக்கு உங்களுக்கு புரியுதா அப்போ நாங்க வந்து புல்லு பூண்டு நாய் நரி ஆடு மாடு கோழி ஒத்த தரிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார்கள் வைக்கப்படுங்கிற என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் நீங்க இங்க அப்படி கிடையாது இங்க பாருங்க ஒரு சமூகம் வாழணும்னா வண்ணார் இருக்கணும் குயவர் இருக்கணும் முடிந்திருத்துற மருத்துவர் இருக்கணும் உழவன் இருக்கணும் தச்சன் இருக்கணும் மீனவன் இருக்கணும் புரிதா இவனெல்லாம் எல்லாம் இருந்து தாண்டா தாண்டா சமூகம் ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தார் உழைக்கப்படுங்கிறான் இவன் எவனாவது இந்த திராவிட இந்திய கட்சி என்னில் இருக்கிற ஆதி தொல்குடி தமிழர்களில் ஒரு முடி திருத்தனர் மருத்துவர் குலத்துக்கு சீட் கொடுத்துருக்கானா யாராவது சொல்லு இல்லை வண்ணார் இந்த வண்ணாருக்கு கொடுத்துருக்கானா இல்ல தச்சருக்கு இல்லை வேளா இருக்கிற இந்த குயவருக்கு கொடுத்துருக்கானா எவனாவது யாராவது சொல்லு சொல்லுங்க யாராவது சொல்லுங்க கொடுத்துருக்கானா ஒரு கட்சி தேடி தேடி கொடுத்து நிறுத்துதுன்னா இது தமிழனுடைய அரசியல் தமிழ் தேசியனத்திற்கு அரசியல் என் மக்கள் எல்லாம் மேலே ஏறணும் இங்கே ஆதி தமிழன் இருக்கான் பறைய அவன் மேம்படாமல் ஒரு தேசியனம் மேம்படாது ஒரு உரிமையும் பெறாது என் கால்கள் வலுவா இருந்தால் தான் என் உடம்புல எந்த பாகம் வலுவாக இருந்தாலும் பயன்ட்ருக்கான் அப்போ ஆதி தமிழ் குடி விடுதலை பெறாமல் எவனும் விடுதலை பெற முடியாது அந்த பேர் அது விடுதலைக்கு விடுதலைன்னு பேர் இல்லை இப்போ தேவேந்திரர் வந்து வெளியேற்றா பட்டியலிருந்து நாங்கள் போராடுறது காரணம் என்ன என் இனம் சார்ந்தவன் என் உடன் பிறந்தான் தாழ்ந்தவன் இருக்கிறது என் தன்மானை இழப்புன்னு நாங்கள் பார்க்குறோம் ஏன்னா அந்த இடத்துல அவன் தாழ்ந்தவன் நீ சொன்னா அங்கே என் இனம் தாழுது என் தமிழ் தாழுது என் தமிழ் குடி தாழுது அது என் தன்மானத்துக்கு இழுப்பு தூக்குடா தூக்குடா என்னடா நான் ஏசி தாழ்த்தப்பட்டவன் தூக்குடா தமிழன் எவனுமே தாழ்த்தப்பட்டவன் இல்லைங்கிறதா எங்கள் நிலைப்பாடு என்ன தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததினாலே அவன் பெருமைக்குரியவங்கிறான் என் தாத்தை புரட்சி பாவலர் பாவந்தேன் அப்போ நான் பெருமைக்குரியவேன் எனக்கு என்ன எஸ்சியில் வச்சு சலுகை கொடுக்குறா உரிமையை கொடுறா உரிமை குடுறா எஸ்சியில் வச்சு என்னடா கொடுப்பா ஏழாடா ஏழை பிசியில் விட்டாலும் எம்பிசியில் வச்சு கொடுறான் கொடுறா எனக்கு தனியாக வச்சு கொடுறா என்ன நீ என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ல நீ யார் ஒரு இது அந்த கோட்பாடை கொண்டு வரணும்னா நீங்க இந்த இடத்துல தனித்த தத்துவத்தை வச்சுதான் கூட்டணி சேர முடியாது செய்ய மாட்டான் ஜெயலலிதாவது தாழ்த்தப்பட்ட ஒரு அருந்ததியாவது ஆக்குச்சு அந்த அம்மாவா தான் ஆக்குச்சு இவன் எந்த இந்த திராவிட திமுக தான் பண்ணிருக்கா பொது தொகுதியில் ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி திமுக வெல்ல வைக்குமா வென்றுகா இல்லை எங்கள் அண்ணன் திருமா வளவனே திரும்ப நீங்கள் பொது தொகுதியில் நம்ம வேலை செஞ்சு வெல்லவோம் அப்படின்னு தான் சொல்லுமா அந்த திமுக சொல்லுமா சொல்லுங்க கம்யூனிஸ்டாவது ஒரு ஒரு தடவை அந்த மாதாவரத்தில் ஒருத்தரை நிறுத்தி வெள்ள வச்சிச்சு தழுத்தி எழில் மலையை கொண்டு திருச்சியில் நிறுத்தி ஜெயலலிதா அம்மா வெள்ள வைக்கிறாங்க திமுக என்ன பண்ணிச்சு தெரியுமா எங்கள் அண்ணன் பெரம்பலூர்லேருந்தாப்லாம் ஆராசா வெறும் பறையர் ரோட்டில் தான் வென்றார் அவர் எல்லாரும் போடலை போட்டு தானே வென்றாரு அப்போ என்ன பண்ணியிருக்கோம் பொது தொகுதியாக மாறும்போது நீ அங்கேயே நில்லுன்னு சொல்லியிருக்கணும்ல எல்லாரும் போட்டு தானே வென்றாரு எதுக்கு நீலாகிரியை கூட்டிட்டு போன ஏன்னா நாங்கள் எங்கள் அண்ணனை தமிழனா பார்ப்போம் நீ தாழ்த்தப்பட்டவனா பாக்குற இப்போ சிக்கல் புரிதா அதனால தான் இந்த நிலையை நாங்கள் மாற்றணும்னு நினைக்கிறோம் அப்ப இவங்களோட சேர்ந்து இந்த வேலையை செய்ய முடியாது தனிச்சு நின்னாதான் செய்ய முடியும் இப்போ பாருங்க இந்த தேர்தலையும் நான் எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்கோம் நீங்கள் போடுங்க போடாமல் போங்க கிட்ட சாதி பார்த்துட்டீங்கன்னா என் சக்தி என் தத்துவம் செத்து போயிடும் மதம் பார்த்திட்டீங்கன்னா போயிடும் நான் முன் வைக்கிற அரசியலை தான் நீங்க பார்க்கணும் நாங்க எடுத்து வைக்கிற கருத்தை தான் பார்க்கணும் அதை தான் பார்க்கணும் அதை விட்டு விட்டு இவர் என்ன அழுக இவர் என்ன மதம் என்ன சாதி இதெல்லாம் பார்த்தா தான் இந்த நாடு நாசமாய்ப்பு கிடக்கு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சாதியில் என்னன்னு சாதிச்ச வருத்தன சொல்லுங்க சாதியில் என்னன்னு சாதிச்ச வருத்தன சொல்லுங்க திருப்பி திருப்பி அந்த திராவிட கட்சிகள்கிட்ட போய் ரெண்டு மூணு வலிமை என்ன இருக்கு வட மாவட்டங்களில் படையாட்சி தெருக்குள்ள பறையர் வாக்கெட்டு போக முடியாது பறையர் தெருவுக்குள்ள படையாட்சி போறதே இல்லை எப்ப மாற நினைக்கிறீங்க மாத்திரமா இல்லையா எங்க கட்சியில் எப்படி பறையருக்கு இடம் என் தங்கச்சிக்கு படையாச்சி மாவட்ட தலைவன் இவன் என்ன செய்யறான் தங்கச்சி வாடான்னு தெருவில் கூட்டி போறான் போறானா இல்லையா போறான் பாருங்க இங்க படையாச்சிக்கு சீட்டு தேர்தலில் நிக்க பறையூர் மாவட்ட தலைவரா இருக்கான் அண்ணே வானே தங்கச்சி வாடா அப்படின்னு தெருவில் கூட்டி போறான் அம்மா போடு என் தங்கச்சிக்குன்றான் மாறுதல் அதிகாரத்துக்கு இப்படி பண்ணு இப்படி இப்படி போடுங்க நீ குறுக்கு வழியில போய் இலக்கு தொடுறதை விட நேர்வழியில போய் தொடுங்கிறான் நான் என்ன பண்ணப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க கூட்டணி வச்சு எங்க இப்போ இருந்த கூட்டணி நான் வைக்கிறேன் கூட்டணி வச்ச எங்கள் அண்ணன் இல்லை கூட்டணி வச்ச எங்கள் ஐயா இல்லை கூட்டணி வச்ச கட்சிகள் உள்ளே போய் சாதித்தது என்ன நீங்கள் கூட்டணி தலைவர் நீங்கள் நீங்க கோச்சுக்கிறீங்களோ நான் ஏதாவது தவறுன்னு பட்டா கூட பேச முடியும் அமிங்கி அமிங்கி போறதில்லை உங்களுக்கு ஒன்று சொல்கிறேங்க இல்லுங்க கூட்டணியில் இல்லாத எங்கள் ஐயா பெற்ற வாக்கு எங்கள் ஐயா ராமதாஸ் கூட்டணியில் இல்லாத எங்கள் அண்ணன் வைகோ பெற்ற வாக்கு கூட்டணியில் இல்லாத ஐயா விஜயகாந்த் அவர்கள் பெற்ற வாக்கு கூட்டணிக்குள்ளே போய் பெற்ற வாக்கை என்னங்க முடியல என்னங்க வாக்கு குறைதா இல்லையா அப்படி பேசாதீங்க வளர்ச்சிங்கிறது என்ன நீங்க நினைக்கிறீங்க வளர்ச்சிங்கிறது என்ன ஒரு எடுத்தவொடனே இலையப்பட்டவனே பூக்கணும் காய்க்கணுன்னு பேசிக்கிறீங்க இந்த மாமரம் காய்க்கிறதுக்கு எத்தனை ஆண்டு எடுத்திருக்கோம் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும் நீங்கள் உடனே உடனே பூக்கணும் காய்க்கணுன்றீங்க முதலமைச்சர் அறிவுரையா தான் பாக்குறது அது ஆக்கப்பூர்வமா இல்லை நீங்க இவங்களுக்கு தெரியாம இது உள்ள வந்துச்சு போதை விற்பனை போதை விற்பனையே அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது இது உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கேள்வி கேட்கிறீங்க அவங்களுக்கு தெரியும் காவல்துறைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு தான் அதிகாரத்துக்கு தெரிஞ்சு தான் இந்த போதை பழக்கம் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் வழிபாட்டு தலங்களுக்கு முன்னாடி விற்கப்படுறது காரணம் இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாது இப்போ எனக்கிட்ட அதிகாரம் வருது நான் வந்துடுறேன் நீங்கள் விற்றுக்காட்டுங்க பார்ப்போம் சொல்லுங்க தாத்தா காமராஜ் காலத்தில் சாராய கடை இல்லை எத்தனை பேர் கள்ளச்சாரயத்தில் செத்தான் தலைவனுக்கு நோக்கம் இருக்கணும்ல தலைவனே வியாபாரியா இருந்தா நீ சாராய விற்கிற அப்புறம் போதை விற்கிறதுல என்ன பிரச்சனை அதையும் சேர்த்து விற்கிற அதுல என்ன பண்ண முடியும் என்ன பண்ண